நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கும் வேல்முருகனின் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையே சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் தவாக தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் குறித்து எழுதிய ஒரு பதிவுதான் இந்த தொடர் மோதலுக்கு காரணமாக சொல்லப்பட்டாலும் அதையும் தாண்டி பல்வேறு விஷயங்கள் இந்த விவகாரத்து பின்னால் இருக்கிறது என்கிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். நடப்பது என்ன விரிவாக பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனுக்கும் இடையே நல்ல நட்புறவு உண்டு. இருவருக்கும் தமிழ் தேசிய கொள்கைதான் அடிப்படை என்கிற அளவில் ஈழச்சிக்கல் உள்ளிட்ட தமிழர் உரிமை சார்ந்த போராட்டங்களில் இருவரும் பல ஆண்டுகள் கரம் கோர்த்து பயணித்து இருக்கிறார்கள். அவ்வளவு ஏன், 2011 வேல்முருகனை பாமகவிலிருந்து வெளியேற்றிய போது நாம் தமிழர் கட்சிக்கு தலைமை தாங்குமாறு அழைப்பு விடுத்தார் சீமான். ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்னும் தனி அமைப்பை தொடங்கி நடத்தி வருகிறார் வேல்முருகன். இருவரும் ஒருவரையொருவர் ரத்தம் என்றுதான் உரிமையோடு அழைத்துக் கொள்வார்கள். பல இடங்களில் இருவரும் ஒருவரையொருவர் விட்டுக் கொடுக்காமல் தான் பேசி வந்தனர். ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய அல்லது நீக்கப்பட்ட பலர் வேல்முருகனின் தலைமையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து வருவதால் இரு கட்சி நிர்வாகிகளிடையே அதிருப்தி நிலவி வந்தது. சேலம், சென்னை, மதுரை என அடுத்தடுத்து பல ஊர்களில் இணைப்பு விழாக்களும் நடந்து வருகின்றன. தவிர முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகிகளான வெற்றி குமரன், ஜெகதீச பாண்டியன் உள்ளிட்டவர்கள் தவாகவில் இணைந்ததோடு சீமான் குறித்தும் ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த மார்ச் 8ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியையும் திமுகவையும் ஏற்றுக்கொள்பவர்கள் தமிழ் தேசியவாதியாகவோ தமிழின பற்றாளராகவோ இருக்க முடியாது. தவாக வேல்முருகன் அவர்களால் தமிழ் தேசியம் அல்ல, பண்ருட்டி தேசியம் கூட அமைக்க முடியாது என்பதே உண்மை என்று சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்திருந்தார். அவரின் இந்த பதிவுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து கடுமையான எதிர்வினைகள் வந்தன. தவாகவின் மாநில இளைஞரணி செயலாளர் முருகானந்தம் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். முன்னாள் நாதக நிர்வாகி புகழேந்தி மாறன் பாஜகவுக்கு பல்லக்கு தூக்கும் எவரும் தமிழ் தேசியவாதியாகவோ தமிழின பற்றாளராகவோ இருக்க முடியாது. சீமான் அவர்களால் தமிழ் தேசியம் அல்ல, அரணையூர் தேசியம் கூட அமைக்க முடியாது என இடும்பாவனம் கார்த்திக் பதிவுக்கு எதிர்வினை ஆற்றியிருந்தார். தொடர்ந்து சேலத்தில் நடந்த கூட்டத்தில் தவாக தலைவர் வேல்முருகன் கூறுகையில், ஒரு சிலர் தமிழ் தேசியம் என்னவென்றே தெரியாமல் எங்களை பண்ருட்டி தேசியம் கூட வளர்க்க முடியாது என்று சிலர் சிறு குழந்தைகள் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 25 ஆண்டு காலத்திற்கு முன்பு என்னுடைய வரலாற்றை புரட்டி பாருங்கள். தமிழ் தேசத்திற்காக என் குடும்பமும் நானும் செய்த அர்ப்பணிப்பும் என்னவென்று தெரியும் என பேசியிருந்தார். தொடர்ந்து இருதரப்பும் ஒருவருக்கொருவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர்.
இது ஒரு புறம் இருக்க, நாளை நாம் தமிழர் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையும் விழா சென்னையில் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.